அண்ணாமலை அவர்கள் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் பதில் சொல்ல முடியாம திணறு திணறுன்னு திணறிட்டு இருக்குது திமுக அரசாங்கம். பதில் சொல்ல திணறது மட்டும் இல்ல, பதில் சொல்லதுக்கு ஆளே இல்ல. யாருமே இந்த சம்பவத்தை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. அண்ணாமலையின் கேள்விக்கு பதில் சொல்ல தயாராகவே இல்லை. அப்படி அண்ணாமலை எழுப்பிய கிடுக்குப்புடி கேள்வி என்னென்ன, அதற்கு அண்ணாமலை சமர்ப்பித்த ஆதாரங்கள் என்னென்ன, இந்த கேள்விகள் திமுகவுக்கு எவ்வளவு பெரிய தலைவலியாக மாறப்போகுது அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸை பக்கவா பாத்திரலாமா? சிடிஆர்னா என்னன்னா கால் டீடைல் ரிப்போர்ட். என்னோட சிடிஆரை எடுத்தா என்னோட போன்ல இருந்து நான் யார் யாருக்கு கால் பண்ணியிருக்கேன், யார் யாருக்கு மெசேஜ் பண்ணியிருக்கேன், யார் யார்கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு, யார் யார்கிட்ட இருந்து கால் வந்திருக்கு அப்படிங்கிற தகவல் தெளிவா தெரிஞ்சிடும். இந்த தகவல் போலீஸ்காரங்க எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆனா அண்ணாமலை எப்படியோ எடுத்துட்டாரு. இது இப்பதான் எடுத்தாரா? இல்ல, எப்போ ஞானசேகரன் கைதானாரோ அந்த டைம்லயே அண்ணாமலை அவர்கள் தெளிவா ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, என்கிட்ட சிடிஆர் இருக்கு, இந்த சிடிஆரை ஒழுங்கா விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா இந்த சிடிஆரை நான் பொதுமக்கள் மத்தியில வெளியிடுவேன் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. பிஜேபியில வெறுமன மெம்பரா நீடிக்கக்கூடிய அண்ணாமலையால இந்த சிடிஆரை எடுக்க முடியுதுன்னா எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று அமைச்சாங்க இதை விசாரிக்கிறதுக்கு. இந்த எஸ்ஐடியால இந்த சிடிஆரை எடுத்திருக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பா எடுத்திருப்பாங்க. அப்புறம் ஏன் விசாரணையில இதை இன்க்ளூட் பண்ணல அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்கிறார். இதுல ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை கூறுற தகவல் பொய்யான தகவலா இருக்கலாம். ஆனா பொய்யான தகவலா இருந்தா அண்ணாமலை மேல் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். நீங்க பொய் சொல்றீங்கன்னு இதுக்கு முன்னாடி கூவு கூவுன்னு கூவி இருப்பாங்க. ஆனா அதையும் செய்யல யாருமே. சரி, அண்ணாமலை வச்ச மிக முக்கியமான கேள்வி என்ன தெரியுமா? சம்பவம் நடந்த அன்னைக்கு குற்றவாளியின் மொபைல் கொஞ்ச நேரம் பிளைட் மோட்ல இருந்ததானா? இருந்தது, ஆமா இருந்தது அப்படின்னு அண்ணாமலை ஒத்துக்கிறாரு. ஆனா பிளைட் மோட்ல இருந்து வெளியே வந்த சில நிமிடங்களில் ராத்திரி கரெக்டா 8:55க்கு முதல் போன் கால் யாருக்கு போகுது? இந்த குற்றவாளியோட போன்ல இருந்து ஒரு போலீஸ் அதிகாரிக்கு போகுது. அந்த போலீஸ் அதிகாரி யார்? அந்த போலீஸ் அதிகாரிக்கு இந்த குற்றவாளி போன் செய்ய வேண்டிய காரணம் என்ன? இதை விசாரிச்சீங்களா இல்லையா அப்படிங்கிறது அண்ணாமலையின் முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன தெரியுமா? இது இந்த குற்றவாளியின் போன் ஞானசேகரனோட போன்ல இருந்து வெளியே போன கால். அதே போல உள்ள ஒரு கால் வந்திருக்கும்ல, இன்கமிங் கால். அந்த இன்கமிங் கால் யார்கிட்ட இருந்து வந்து தெரியுமா? இந்த குற்றவாளிக்கு முதல் முதலில் வந்த போன் ஒரு போலீஸ் ஆபீசர் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. இவர் பண்ணினதும் போலீஸ் ஆபீசருக்கு, அவருக்கு வந்த காலம் ஒரு போலீஸ் ஆபீசர். எதற்காக இவர் போன் பண்ணாரு? எதற்காக இவருக்கு போன் வந்தது? யார் பண்ணுனது? என்ன தகவல்கள் பரிமாறப்பட்டது? இது ஏன் விசாரணையில் உட்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறதா அண்ணாமலையின் கேள்வி. அண்ணாமலை கூறுற தகவல் எல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நடந்த விசாரணை கரெக்டா தான் நடந்திருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுது. ஞானசேகரன் தான் குற்றவாளியா அப்படிங்கிறதுல யாருக்கும் சந்தேகம் இல்லை, அவர் தான் குற்றவாளின்னு எல்லாரும் ஒரு மனதோடு ஒத்துக்கொள்றாங்க. ஆனா கேள்வி என்னன்னா, அவன் மட்டும் தான் குற்றவாளியா? அவனுக்கு உடந்தையா யார் யார் இருந்திருக்காங்க? அவங்கள ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதான் மக்களின், பொதுமக்களின் கேள்வியா இருக்குது. அண்ணாமலையின் கேள்விக்கு இந்த அரசாங்கம் மௌனம் காக்கலாம். ஆனா பொதுமக்கள் எழுப்பக்கூடிய கேள்விக்கு மௌனம் காக்க முடியாது. மௌனம் காத்தீங்கன்னா வருகின்ற எலெக்ஷன்ல உங்களுக்கு கரெக்டான பதிலடி கிடைக்கும். உங்களை ஆட்சியில இருந்து இதே பொதுமக்கள் விரட்டி அடிப்பார்கள். அது நடந்தே தீரும். இந்த சம்பவத்தின் முடிவு எப்படி இருக்க போகுது? பொதுமக்களின் கேள்விக்கு இந்த அரசாங்கம் பதில் சொல்ல தயாராகுமா அல்லது இந்த ஆட்சியை விட்டு வெளியேற தயாராகுமா? எது நடக்க போகுது அப்படிங்கிற உங்களோட கணிப்பை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்கும் தெளிவா தெரிய வேண்டிய சம்பவம், புரிய வேண்டிய சம்பவம். அதனால இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.